உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். உங்ககிட்ட சாந்த குணம், இந்த குணம் இருக்குதாங்க. அந்த குணம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பூமிய பூமியில உள்ள அத்தனை நன்மைகளையும் நீங்க சுதந்திரித்து கொள்ள முடியும். ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு குணம் இருக்குல்ல. சாந்த குணம் அது நமக்கு வேணும், அது ரொம்ப முக்கியம். அதை நம்ம வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குல்ல, நம்மகிட்டயே நமக்கு தெரியாமையே இருக்கதாங்க செய்யுது. நம்ம குடும்பத்தை எவ்வளவோ சகிச்சுக்கிறோம், எவ்வளவோ பிரச்சனை வரும்போது நம்ம குடும்பத்தை நடத்துறோம், வியாதியை சகிச்சுக்கிறோம், வேலையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சகிச்சுக்கிறோம், வியாபாரத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க சகிச்சுக்கிறீங்கல்ல, அதெல்லாம் சாந்த குணம்தான். எவ்வளவு சாந்த குணம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க வந்து இந்த பூமியை சுதந்திரிச்சுப்பீங்க. சாந்தமா இருக்க நீங்க பழகுங்க, ஓகேங்களா? அப்படியே கோபம் வரும், மூக்குக்கு மேல சில பேருக்கு கோபம் வரும், அடக்க கத்துக்கோங்க, அடக்குங்க. அந்த டைம்ல உங்களுக்குள்ள பேசிக்கோங்க, அடக்கிக்கோங்க. நீங்க அப்படி அடக்கி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நீங்க என்ன வேணுமோ அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. பூமியில இருக்கிற நன்மைகளை நீங்க சுதந்திரிச்சுப்பீங்க, சரிங்களாங்க? பல்ல கடிச்சுக்கோங்க, உங்களையே அடக்கிக்கோங்க. பூமி உங்களுக்கு தான், பூமியில உள்ள நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தான், சரிங்களாங்க? எங்க அப்பாவை ரொம்ப நான் நல்லா பார்த்திருக்கேன். எங்க அப்பா இப்ப இல்ல, கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சிட்டாங்க. ஆனா எங்க அப்பாவை பார்த்திருக்கேன், ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. காரணம் என்னன்னா, எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து நிறைய சகிச்சுட்டே வந்திருக்காங்க. எங்க அப்பாவுக்கு சின்ன வயசுலயே அவங்க அம்மா அப்பா கிடையாது. அவங்க அண்ணன் அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வளர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க முதல் மனைவி வந்து மனநிலை சரியில்லாதவங்க. அவங்க இறந்துட்டோன்னே தான் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணாங்க. நான் எங்க அப்பாவுக்கு ஆறாவது. நான் எங்க அப்பாவை எப்பவும் பார்த்திருக்கிறேன். எங்க அப்பா அமைதியா இருப்பாங்க. எங்க அம்மா வந்து திட்டிட்டே இருப்பாங்க ஏதாவது கேட்டுட்டு. எங்க அம்மா எங்க அப்பா வாயே திறக்க மாட்டாங்க. சகிப்புத்தன்மை, பயங்கரமா சாந்தம், அவ்வளோ அமைதி எங்க அப்பா. காரணம் என்னன்னா, சகிச்சு சகிச்சு வாழ்ந்துட்டாங்க சின்ன வயசுல இருந்து. அப்படி இருந்தா நீங்க நிறைய சுதந்திரிச்சு கொள்வீங்க, நிறைய பெற்றுக்கொள்வீங்க. நான் எங்க அப்பாவுடைய வாழ்க்கையும் பார்த்திருக்கேன். எங்க அப்பாவுக்கு வந்து ஈசிஆர்ல இருபத்தோரு ஏக்கர் லேண்டை சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க எங்க அப்பா. தேவன் அந்த அளவு எங்க அப்பாவை உயர்த்தி வச்சாரு.
அதுக்கு அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதுங்க. உங்க குணத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு, தேவன் கொடுக்குறாரு. எங்க அப்பா எவ்வளவு சாந்தமா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு தேவன் வந்து ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு அவங்கள வந்து ஒண்ணுக்கு அவங்க அவங்க பிடிச்சது தோட்டம், அந்த தோட்டத்தை வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஆண்டவர் வந்து பாக்கியத்தை கொடுத்தார். உங்களுக்கும் அப்படிதான் தேவன் ஒன் பை ஒன்னா சுதந்திரித்து சுதந்திரிக்க வச்சு வச்சிடுவாரு, பெற்றுக்கொள்வீங்க. சாந்தமா இருங்க, சரிங்களா? அந்த குணத்தை நமக்குள்ள கொண்டு வரணும். நிறைய இடத்துல வந்துருச்சு சாந்த குணம் நம்மளுக்கு, இன்னும் இன்னும் அதிகமா ஆக்கணும், சரிங்களாங்க? யோபுவை பாருங்களேன், அவ்வளோ பிரச்சனை வீட்டுல, அவங்க மனைவியை சகிச்சுக்கிறான், உடம்பு சரியில்லை, ஆனா அவன் வந்து அவன் அமைதியா இருக்கான். அவங்க ஒய்ஃப் என்ன பேசினாலும் அமைதியா இருக்கிறான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் அமைதியா இருக்கான். அவ்வளோ வியாதி, அமைதியா சாம்பல்ல உட்காந்துட்டு அமைதியா இருந்துக்கிறான். அவ்வளோ சகிப்புத்தன்மை அவனுக்கு, பொறுமை. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவு நீங்க பெற்றுக்கொள்வீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பலன் இருக்கு. நீங்க வந்து யோபுவோடைய வாழ்க்கையை பாருங்களேன், அவன் ஊத்ஸ் நாட்டுல பெரிய பணக்காரனாம் தேவன் மாத்தினார். ஏற்கனவே பெரிய பணக்காரனா தான் இருந்தான். அதுக்கப்புறமும் ஊத்ஸ் நாட்டுடைய எல்லா ஆசீர்வாதமும் அவனுக்கு மரியாதையும் பணமும் அவனுக்கு தான் தேவன் கொடுத்தாரு. ஒன் பை ஒன்னா நீங்க சுதந்திரிச்சு கொள்வீங்க. எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை தேவன் கொடுத்துருவாருங்க. சுதந்திரிச்சு கொள்வீங்க. பொறுமையா இருங்க, பல்ல கடிச்சுக்கோங்க, தாங்கிக்கோங்க எதையும். தேவனோடு நடங்க, அவர் கொடுத்துருவாரு எல்லாத்தையும். பாக்கியவான்கள் தான் சொல்றாங்க, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் கொடுத்துருவார். உங்களுக்குள்ள ஒரு ஆசை வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்வீங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. எவ்வளவோ பொறுமையா இருந்து இந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா, உங்க பிள்ளைங்களை நீங்க நிறைய நிறைய சுதந்திரிக்க செய்ய போறீங்க, நிறைய பெற்றுக்கொள்ள உதவி செய்ய போறீங்க. நன்றி. உங்க பிள்ளைங்க பாக்கியவான்களா இருப்பார்கள். எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக.
பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. அப்பா, நரகத்துல போடாதீங்க. எங்க பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்பா. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க நாங்க வருவோம். பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க. வேண்டாம்ப்பா, அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சியில நாங்க வாழ விரும்பல. அந்த ஏழு வருஷம் இந்த பூமியில வாழ விரும்பல, எங்களை கூட்டிட்டு போயிடுங்கப்பா. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க சாமி. இந்த பூமியை ஆட்சி செய்கின்ற ராஜாதி ராஜாவாய் வருவீங்க பா. அந்த பொற்காலத்தையும் நாங்க பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.